Suriya பெருசா நம்பின கங்குவா படம் தோல்வி அடைஞ்சதால எப்படியும் ஹிட் கொடுத்துடணும் அப்படின்னு இருந்துட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்துல ரிலீஸ் ஆயிருக்க ரெட்ரோ சூர்யாவுக்கு பெரிய வெற்றியை கொடுத்துச்சான்னு பார்க்கலாம். படத்தோட கதைப்படி சின்ன வயசுல அப்பாவை இழந்த சூர்யாவை தத்தெடுத்து வளர்க்கிறாரு ஜோஜு ஜார்ஜ். என்னதான் ஜோஜு ஜார்ஜ சூர்யா அப்பாவை பார்த்தாலும் ஆனா அவரு சூர்யாவை ஒரு அடியால தான் வச்சிருக்காரு. ஜோஜு ஜார்ஜ் பண்ற சட்டவிரோத செயல்களுக்கெல்லாம் சூர்யாவும் உடந்தையா இருக்காரு. அதே நேரத்துல சூர்யாவுக்கு பூஜா ஹெக்டே மேல காதலும் வருது. அடிதடி எல்லாத்தையும் விட்டுட்டு திருமண வாழ்க்கையில நுழைய நினைக்கிற சூர்யா ஜோஜு ஜார்ஜ் தனக்கு கொடுத்த கடைசி வேலை ஒண்ணு செய்யாம அதை மறைச்சு வைக்கிறாரு. இதனால ஜோஜு ஜார்ஜுக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை வருது. இவங்களோட மோதலுக்கு அடுத்து சூர்யா லைஃப்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் ரெட்ரோ படத்தோட கதை. படத்தோட மொத்த சுமையையும் சூர்யா தன்னோட தோல்ல சுமந்திருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா புதுசா சூர்யாவை இந்த படத்துல பார்க்க முடியுது. கனிமா பாட்டு மூலம் இந்த படத்துல பூஜா ஹெக்டே எவ்வளவு கியூட்டா சிரிச்சுட்டு டான்ஸ் ஆடுறாங்கல்ல, ஆனா சூர்யா ஏன் இப்படி சிடு சிடுன்னு மூஞ்சிய வச்சுட்டு ஆடுறாருன்னு பேசினாங்க. ஆனா படத்துல சிரிக்கவே தெரியாத கேரக்டர் தான் சூர்யாவுக்கு கொடுத்திருக்காங்க. அத அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்றாரு சூர்யா. பூஜா கூட ரொமான்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க சூர்யா. சூர்யாவுக்கு ஒரு நடிகரா செம கம்பேக் கொடுத்திருக்கு இந்த படம். படத்தோட ஆரம்பத்துல திருமண மண்டபத்துல வர அந்த சிங்கிள் ஷாட் சீன்லாம் செம மேக்கிங்கா இருந்துச்சு. பூஜா ஹெக்டே படத்துல அவ்வளோ அழகா இருக்காங்க, நல்லா நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. சூர்யாவை நம்பி நம்பி ஏமாறுற இடங்கள்லாம் அவங்களோட நடிப்பு மக்களை ரசிக்க வச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா சூப்பரா தொடங்கி படம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா பிரச்சனையே செகண்ட் ஹாஃப்ல தான். டோட்டலா வேற ஒரு கதைக்கு போயிடுது. அறத பழசான ஆதிக்க வர்க்கம், அடிமைகள், மீட்பர் வருவார் அப்படின்னு ஆயிரத்தில் ஒருவன் படத்தோட வாசமும் அடிக்குது. படத்துல ஜோஜு ஜார்ஜ் நடிப்பு அருமையா இருந்துச்சு. அப்புறம் நாசர், பிரகாஷ்ராஜ் இவங்க எல்லாமும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஜெயராம் சிரிப்பு டாக்டரா வந்து சிரிக்க வைக்கிறாரு. படம் காதல், சண்டை, யுத்தம் இன்னும் பல அத்தியாயங்களை சொல்லப்படுது. ஆனா சில இடங்கள்ல அது கொஞ்சம் எடுபடாமவும் இருக்கு. டெக்னிக்கலா படம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்தமானோட அழகையும் சேர்த்து சண்டை களத்துல ஒளிப்பதிவும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல பாடல்கள் மற்றும் பின்னணி இசையெல்லாம் சூப்பரா கலக்கியிருக்கு. தியேட்டர்ல கனிமா பாட்டுக்கு ஆடியன்ஸ் செம குத்தாட்டம் போடுறாங்க. ஆக மொத்தத்துல கார்த்திக் சுப்ராஜ் தன்னோட போன படத்தை மாதிரியே எப்படியோ ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு போய் ஏதோ ஒண்ணு சொல்லி படத்தை முடிச்சிருக்காரு. ஆனா அது கொஞ்சம் அவ்வளவா ஏத்துக்கிற மாதிரி இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல ஒரு வெற்றியை எதிர்பார்த்துட்டு இருந்த சூர்யாவுக்கு ஆறுதல் வெற்றி தான் இந்த ரெட்ரோ படம்.